அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. நான் திருப்பூர்ல இருந்து பாரம்பரிய ஜோதிடர் ராஜலட்சுமி. இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ரொம்ப நாட்களாக வீடே அமைய மாட்டேங்குது. அதாவது இடம் இருக்கு, இடம் வாங்கி போட்டிருக்கோம், வீடே அமைய மாட்டேங்குது, இல்லை இடமும் அமைய மாட்டேங்குது, வீடும் அமைய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, இன்னும் இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த அருமையான பதிவு, நீங்கள் எதிர்பார்த்த பதிவு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, திருமண் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. திருமண் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மலைகளுடைய உச்சியில், மலை முகடுகளில் இருக்கக்கூடிய மண். அடுத்தது பார்த்தீங்கன்னா புற்றுக்கள், அதில் இருக்கக்கூடிய மண். அடுத்தது சமுத்திர கரைகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், அதில் இருக்கக்கூடிய மண். அடுத்தது ஓடுற நதிகளில் இருக்கக்கூடிய மண். இதெல்லாம் வந்துட்டு திருமண் சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்த மண்ணுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மண்களை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் இருக்கக்கூடிய, அதாவது வாங்கி போட்டிருக்க இடத்துல வீடு அமைய மாட்டேங்குது அப்படின்னு இருக்கிறவங்க அந்த மண்ணை வந்து நீங்கள் கொஞ்சம் சாமி கும்பிட்டு வணங்கி, உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி வணங்கி அந்த மண்ணை வந்து நீங்கள் அந்த இடத்துல போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு சார்ந்த அமைப்புகள் அப்படிங்கிறது சீக்கிரம் ஏற்பாடு செய்கிறதுக்கான ஒரு அமைப்பை என்ன பண்ணும், கொண்டு வந்து கொடுக்கும். சரிங்களா? அப்போது இந்த திருமண் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பூஜைக்கு உகந்த மண். சரி, எங்களால் எங்கேயுமே போய் மண் எடுக்க முடியல அப்படின்னு இருக்கிறவங்க துளசிக்கு அடியில் இருக்கக்கூடிய கொஞ்சம் மண் எடுத்து நீங்கள் உங்களுடைய இடத்துல கரைச்சி விட்டீங்க அப்படின்னாலே அதுவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா புனிதத்தன்மை வாய்ந்தது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். சரிங்களா? இந்த மாதிரி பண்ணுங்க. உங்களுக்கு வீடு வாசல் அமைப்பு, வீட்டுனால ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.